இல்லை இல்லை இல்லை.
மாலோட top view.
இல்லை வாடகைங்களா கடைக்கு?
Photo. This video sponsored by Buymote shopping app. இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க ஜவுளி மாலுக்கு தான் வந்திருக்கோம். விதவிதமான துணி எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல இடமா சொல்லலாம். கடைகளும் அதிகமாக இருக்குது, கலெக்ஷன்ஸும் அதிகமாக இருக்குது. இங்கே மொத்தம் நாலு ஃப்ளோர் இருக்குது. மேலே ஏறுறக்கு இறங்குறதுக்குலாம் லிஃப்ட்டு எலிவேட்டர்லாம் இருக்குது. வாங்க மாலை சுற்றி பார்க்கலாம். பயங்கரமாக இருக்குது. பாரு,
இது மாதிரிங்களா? என்னது டெக்ஸ்டைல் மாதிரிங்களா?
ஆ டெக்ஸ் வேலி மாதிரி. இருங்க இருங்க, ஒரு காரெலாம் போகுது. ம் இதில் போனது இல்லைங்களா? நடுவில் இதில் போனதே இல்லைங்களா? கால் கரெக்டாக எடுத்து வைக்கணும்.
அதுல எல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பக்கம்
சுடியெல்லாம் இருக்குது. ஆ
லேடிஸ்
இருங்க, இங்கேருந்து பா காட்டலாம்.
இல்லை வாடகைங்களா கடைக்கு?
ம் அங்கே இருக்கிறது அப்படியே இங்கே வாடகை தான். அங்கே இருந்த கடை காலி பண்ணி அப்படியே இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்கும் போல இங்கே மால் மாதிரியே.
சூப்பராக இருக்கு.
காரெல்லாம் இருக்கு வேறு, சுட்டீஸ்
இது பேர் என்ன? ரிலையன்ஸ் மாலா?
மால் தான், அப்துல் கனி மால் அப்படிங்கிறாங்க. ஜி ஜி தண்ணியெலாம் இருக்குங்க ஜி குடிக்கிறதுக்கு. ஜி லிஃப்டெல்லாம் இருக்கு வருங்க.
ஆ
லிஃப்ட் ஒர்க் ஆகுமா? ஒர்க் ஆகுமா? மேலே போகலாங்களா?
Next second floor.
மாலோட top view.
Second ஃப்ளோரில் இருக்காங்க. டாப் வியூ இன்னும் மேலே போகணும். மேலே ஏறக்காது, இது இறங்குறக்கு.
மேலே என்னது?
இதில் ஏற முடியாது. அப்போ இதில் இது செத்து போயிருக்கா.
ஆ ஆமாம் ஆமாம். கடையில் என்ன காலியாக இருக்குதுடா.
வாடகை கடை
வாடகைலாம் எவ்வளோன்னு தெரில,
கேட்டு பார்க்கலாமா?
யார்ட்டையாச்சும் கேட்டு பார்க்கலாமா?
இந்த அக்கா நம்ம முறைக்கிறாங்க.
ஸ்லிப்பர்ஸ், செருப்புலாம் இருக்குது, மேட்டு இருக்குது, எல்லாமே இருக்கும் போல்.
செருப்பு வந்துருக்கு.
இங்கே அங்கே பின்னாடி இவனை பாரு,
என்ன
ஓட்ட
கையை பிடிக்க சொல்லுவாங்க.
சிஎஸ்கே பனியனு, ஆர்சிபி எல்லாமே இருக்கும் போலயே.
இது ஏற மாட்டேங்குது. நான் போனால் ஓடுமா இல்லை எப்படி?
போனால் தான் ஓடும். ஆ வாங்க, சென்சார் இருக்குது, பரவாயில்ல, வாங்க போகலாம்.
சென்சார் இருந்துச்சு. ம் கரண்ட் போகுது. இந்த துண்டு மட்டும் வேணுங்க.
இது பச்சை துண்டு துண்டு வேணுங்க. துண்டு எடுக்கிறீங்களா?
எடுக்கிறதாண்டி வந்துடும்.
துண்டு வாங்குறதுக்கு தான் அங்கேருந்து வந்தீங்களா?
லிஃப்டில் போகலாம் வாங்க. எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட்டு கிடக்குது.
கடையெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் போல், என்ன நிறையா?
நீங்கள் வந்தீங்கன்னா கடை போட்டுக்கலாம். என்ன கடை வேணால் போடலாம்.
ஆமாங்க, என்ன கடை வேணாலும் போடலாம்.
வாடகைலாம் கம்மி தான். நீங்கள் கொஞ்சம் தடவை அதில்
ஜி இவங்க இவங்க ஓட்ட விட்டுங்க ஜி, அப்படியே கார் வாங்கிக்குவாங்க போல். ரேட்டெல்லாம் எவ்வளோ?
காசுக்கெல்லாம் இல்லை. பார்த்தா வாங்க சொல்லுவாங்க. நீங்கள்
சும்மா பார்க்கலாம் வாங்க. பார்க்குறீங்களா? இல்லை
வாங்க, எனக்கு எதுவும் தேவையில்லை.
சட்டையெல்லாம் இருக்குது, சட்டை பேண்ட் எல்லாமே இருக்கும் போல். துணி துணி ஐட்டங்கள் எல்லாமே இருக்கும் போல். ஆ கடையெல்லாம் ஊருப்பட்ட கடை இருக்கும் போல். கீழே எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு போல், மேலே தான் இல்லை. பரவாயில்ல, ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
நீட்டாக அந்த கூட்டத்துக்குள்ள
ம் கூட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு இது நீட்டாக இருக்குது.
இது நல்லா இருக்கு. மோசம் இல்லை, வாங்க ஓடிடலாம்.
முன்னாடியெல்லாம் இங்கே கடை இருந்தது, இப்போ எல்லாம்
அப்படியே ரோட்டை ஒட்டியே கடை கிடக்கு.
ரோட்டை ஒட்டியே இருக்கும், இடைஞ்சலாக இருக்கும். இப்போ பரவாயில்ல, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம் கம்ஃபர்டபுளாக இருக்கு. மூச்சே விட முடியாது. ட்ரெஸ்ஸு ஃபங்க்ஷன் டைமில் வந்துட்டா, ஃபங்க்ஷன் டைம்லாம் வந்துட்டா போட்டு நெருக்குவாங்க.
மூச்சு விட முடியாதா?
பொங்கல் போகிறாங்க. அடிச்சு வாய
இப்போ பர்ச்சேசிங் ஃபினிஷ், கிளம்புறோம்.
பர்ச்சேசிங் பண்ணி அவன் தான் பேக் வாங்கவே இல்லை. ஏன்?